சின்ராசு, என்ன உன் பொண்டாட்டி ட்ரெஸ் பண்ணி மினுக்கிக்கிட்டு சமைக்கிறதுக்கு இப்படி வந்து நிக்கிறா? எப்படி சாப்பாடுலாம் நல்லா செய்வாளா இல்லையா?
என்னம்மா இப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க? இந்த உலகத்துல எப்படி சமைப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா என் பொண்டாட்டி மாதிரி சமைக்க இந்த உலகத்துல ஆளே கிடையாதுமா. போங்கங்க, ரொம்ப பாராட்டாதீங்க, வெக்கமா இருக்கு எனக்கு.
அப்படி என்னடா சமைப்பா உன் பொண்டாட்டி?
நீங்க சவு சவு காயில கூட்டு தானே வைப்பீங்க. ஆனா இவங்க கூட்டி வச்சிருவாங்க தனிய. பத்து பேர் வந்தாலும் சமாளிக்கிற திறமை என் பொண்டாட்டிக்கு தான் இருக்கு.
நீங்க தோசையில நூறு வெரைட்டி கூட செஞ்சிருக்கலாம். ஆனா அத்தனையும் வரட்டி மாதிரி செஞ்சு கொடுக்குற திறமை என் பொண்டாட்டிக்கு தாங்க இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் எப்படி வச்சாலும் அதையெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்க சூப்பர் அப்படின்னு சொல்றது அளவுக்கு ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கா பாருங்க. அந்த திறமை உனக்கு தாண்டி இருக்கு. திறமைடா.
போங்கங்க, சும்மா இருக்க மாட்டீங்க. என்னைய பத்தி இப்படி புகழ்ந்து தள்ளுறீங்க. இங்க பாருங்க, உங்க சின்னம்மா எப்படி வாயான்னு திறந்துட்டு உட்காந்துருக்குது. இப்படி எல்லாம் புகழ்ந்தீங்கன்னா அவங்க சாக்காயிருவாங்களா இல்லையா? யோ, உன் சின்னம்மாவை சாப்பிட்டு போக சொல்லியா? சாப்பாடுலாம் ரெடி பண்ணியாச்சுல, சாப்பாடுலாம் யார் சாப்பிடுவா? உங்கள்கிட்ட கிளம்பி போயிடாம.
சின்னம்மா கிளம்பிடாதீங்க, என் பொண்டாட்டி வச்ச சாப்பாடை சாப்பிட்டுதே நீங்க போகணும்.
ஐயா சாமி, உன் பொண்டாட்டி வச்ச சாப்பாடும் வேணாம், ஒன்றும் வேணாம். நான் இப்படியே ஊருக்கு கிளம்பிடுறேன். அவ ஆக்கி வச்சத நீ ஏன் தின்னு. எல்லாம் நீ வாங்கி வந்தா வரமுடா. எனக்கு என்ன தலையெழுத்தா, அதை சாப்பிட்டுட்டு சாவணும்னு நான் போறேன்.
யோ, உங்க சாப்பிட வந்தவங்களையும் இப்படி வரட்டி விட்டியே நான் வச்சு சவு சவுக்காய் கூட்டு உங்களுக்கு சேர்த்து நிறையா தானே வச்சு அது யார் திம்பா?
வேற யாரு தின்பா? தலையெழுத்து நான் தான் தின்னு சாவணும். இது வேற எங்க சின்னம்மா தின்னு செத்து போச்சுன்னா குழப்பலையே யார் ஏத்துக்குவா?
அப்ப சரிடி மாப்பிள, இன்னும் ஒரு வாரத்துக்கு உனக்கு அந்த சவு சவுக்காய் கூட்டு தான்.
என்னது ஒரு வாரத்துக்கா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அவங்க சொன்ன மாதிரி நான் வச்ச சவுச்சோக்காய் கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணா வந்து எங்கள் வீட்டில் டேஸ்ட் பண்ணி பாருங்க. அப்படியே இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம Jigarthanda Cartoon சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோலேருந்து உங்களை சந்திக்கிறோம். Thank you for வாட்சிங். Bye bye.